ஒரு நபரை காவல்துறையினர் கைது செய்யும்போது அவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்னென்ன? பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, அதாவது BNS 2023 பிரிவு 49இன் படி பிணையில் விட இயலாத அல்லது நீதிமன்ற உத்தரவின் மூலம் கைது செய்யப்படும் ஒரு நபரை சட்டப்படி பிணையில் விடுவிக்க இயலாத போது அவரை காவலுக்கு உட்படுத்துவதற்கு முன்பு சோதனை செய்வது பற்றி இந்த சட்டத்தில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட நபர் அவர் அணிந்துள்ள ஆடைகளை தவிர்த்து அவரிடம் இருக்கும் மற்ற பொருட்கள் அனைத்தையும் பாதுகாப்பாய் எடுத்து அதனை படிவம் 86இல் குறித்து கொண்டு குற்றத்துறை நடுவருக்கு அனுப்பி வைக்க வேண்டும். மேலும் அதற்கான ரசீதை அவரிடமோ அல்லது அவர் சம்பந்தப்பட்ட நபர்களிடமோ வழங்க வேண்டும். கைது செய்யப்பட்ட கைதியை காவலர்கள் எப்படி சோதனை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு காவல் நிலை ஆணை எண் 636இல் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே காவலர்கள் கைது செய்யப்பட்ட நபர்களை வரம்பு மீறி சோதனைக்கு உட்படுத்தும் போது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 49 மற்றும் தமிழ்நாடு காவல் நிலை ஆணை எண் 636 கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்று கைதுக்கு உட்பட்ட நபர்கள் சோதனை செய்யும் காவலரிடம் கூறலாம். ஒரு பெண்மணியை கைது செய்து காவலுக்கு உட்படுத்தும் போது அவரை பெண் காவலரை சோதனை செய்ய வேண்டும். பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 58இன் படி கைது செய்யப்பட்ட நபரை புலன் விசாரணை முடியவில்லை என்பதற்காக 24 மணி நேரத்திற்கு மேல் காவலில் வைத்திருப்பது குற்றமாகும். பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 187இன் படி நடுவரின் சிறப்பு கட்டளை இல்லாத போது 24 மணி நேரத்துக்கு மேல் காவலில் வைத்திருப்பது குற்றமாகும். தமிழ்நாடு காவல் நிலை ஆணை எண் 597இன் படி கைது செய்யப்பட்ட கைதிகளை அவமானப்படுத்தவோ, அசிங்கப்படுத்தவோ, துன்புறுத்தவோ, கொடுமையாக நடத்தவோ கூடாது. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 77இன் படி ஒருவருக்கு எதிராக கைது செய்வதற்கு அல்லது கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக வாரண்ட் அல்லது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டால் அது எந்த வகை வாரண்ட் அல்லது பிடியாணை என்று தெரிந்து கொள்ளும் விதமாக அதனை பார்வையிடுவதற்கு அந்த நபருக்கு முழு உரிமை உண்டு.